வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வயலூர் வேலனுக்கு அரகரோகரா. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் மூசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானா கல்நார் ஊரித்த என் மன்னாயனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவர் கண்ணாடியில் தடம் கண்டவேலா மண்ணான தக்கனை முன்னால் மூடித்தலை வன்வாலியில் கோலும் தங்கரூபன் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர் கோரு தம்பிரானே. மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர் கோரு தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சிவனார் மனம் குளிர உபதேசமத்திரமிரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா. சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பியுளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாலைந்திட அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவு ஆகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்ப மது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடு ஒன்றுமறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைதொழு நிசதேவலங்கிருத நலமான விஞ்சை கரு விளைகோவே. தேவயானயங்குரமின் மணவால சம்பிரமுரு திரள் வீரமிஞ்சு கதிர் வடிவேலா. திரு ஆவினன் குடியில் வருவேல் சவுந்தரிக ஜெகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. அவமாயை கொண்டுலகில் விருதாலைந்துழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவா ஆகமமும் பெருக அறிவு ஆகமமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்ப மது புரிவாயே. திரு ஆவினன் கொடியில் வருவேல் சவுந்தரிக ஜெகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. ஜெகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. ஜெகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சிவஞான புண்டரிக மலர் மாதுடன் கலவி சிவபோகம் அன்பருக அறியாமல் ஜெகமீதுழன்று மலர் வடிவாயிருந்து பொது திகழ் மாதர் பின் செருமி அழிவேனோ. தவமா தவங்கள் பயில் அடியா கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தமியேன் மலங்கள் இரு வினை நோயிடிந்தலர ததினாலும் வந்ததென் முன் வரவேணும். உபகாரி அன்பர் பணி கலியாணி எந்த இடமுறை நாயகங்கவுரி சிவகாமி ஒளிரான என் கரமில் மகிழ்மாதுளங்கனியை ஒரு நாள் பகிர்ந்த உமை அருள்பாலா. அவமே பிறந்த என இரவாமல் அன்பர் புகும் அமுதாலயம் பதவி அருள்வானே. அழகானகம் பொலியும் மயிலா குறிஞ்சி மகிழ் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. தவமாதவங்கள் பயில் அடியா கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தமியேன் மலங்கள் இரு வினை நோயிடிந்தலர ததினாலும் வந்ததென் முன் வரவே நும். அவமே பிறந்த என இரவாமல் அன்பர் புகும் அமுதாலயம் பதவி அருள்வோனே. அழகானகம் பொலியும் மயிலா குறிஞ்சி மகிழ் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அண்டர்பதி குடியேற மண்டசூர புருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அண்டர்பதி குடியேற மண்டோ சூரர் உழுமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அந்தரியோடுடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாலும் மகிழ்வாக. அந்தரியோடுடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாலும் மகிழ்வாக.
மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரும் அஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மங்கையுடன் நரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்துமயில் உடனாடி வரவேணும். மங்கையுடன் நரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்துமயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவால புந்தி நிறையறிவால உயர்தோளா. புண்டரிக விழியாள அண்டர் மகள் வனவால புந்தி நிறையறிவாள உயர்தோளா. பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகழ் சாடு பொன்பரவு கதிர் வீசு வடிவேலா. பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகழ் சாடு பொன்பரவு கதிர் வீசு வடிவேலா. தண்டரல மணி மார்ப செம்போன் எழில் செறி ரூப தன் தமிழின் மிகு நேய முருகேசா. தண்டரல மணி மார்ப செம்போன் எழில் செறி ரூப தன் தமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்துமயில் உடனாடி வரவேணும். தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கூர்வேல் பழித்த விழியாலே மருட்டி முளை கோடால் அழைத்து மலரணை மீதே. கூர்வேல் பழித்த விழியாலே மருட்டி முளை கோடால் அழைத்து மலர் அணை மீதே. கோபாயிதழ் பருக மார்போடனைத்து கனை கோல் போல் சுழற்றி இடை உடைனா. கோபாயிதழ் பருக மார்போடனைத்து கனை கோல் போல் சுழற்றி இடை உடைனா. கார் போல் குழற் சரிய வேவாயதட்டியிரு காதோலையிற்று விழ விளையாடும். கார் போல் குழற் சரிய வேவாய் அதட்டியிரு காதோலையிற்று விழ விளையாடும். காமாமயக்கியர்கள் ஊடே கலித்து நம கானூர் உரை கலகம் ஒழியாதோ. காமாமயக்கியர்கள் ஊடே கலித்து நம கானூர் உரை கலகம் ஒழியாதோ. வீராணம் வெற்றி முரசோடே தவிர்த்திமிலை வேதாகமத்தொழிகள் கடல் போல. வீராணம் வெற்றி முரசோடே தவிழ்த்திமிலை வேதாகமத்தொழிகள் கடல் போல. வீராய் முழக்கவரு சூரா இறக்க விடும் வேளா திருத்தணியில் உறைவோ நே. வீராய் முழக்கவரு சூரார் இறக்க விடும் வேளா திருத்தணியில் உறைவோனே. மாறோன் இரக்க நகை தாதா திருச்செவியில் மாபோதகத்தையருள் குருநாதா. மாறோன் இரக்க நகை தாதா திருச்செவியில் மாபோதகத்தையருள் குருநாதா. மாலோன் அளித்த பலியார்மா கலிப்ப வெகு மாலோடனைத்து மகிழ் பெருமாளே. மாலோன் அளித்து வலியார் மால் கலிப்ப வெகு மாலோடனைத்து மகிழ் பெருமாளே. மாலோடனைத்து மகிழ் பெருமாளே. மாலோடனைத்து மகிழ் பெருமாளே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குஷமாகியாறு மலை மறைமானு நூலினிடை குடிலான ஆழ்வயிறு குழையூடே. குறி போகும் மீன விழி மதிமுமு மதிமாமுகாறு மலர் குழல்காரதான குண மிளிமாதர். குஷமாகியாறு மலை மறைமானு நூலினிடை குடிலான ஆழ்வயிறு குழையூடே. குறி போகும் மீன விழி மதிமாமுகாறு மலர் குழல்காரதான குண மிளிமாதர். புகவாசையால் மனது உனை நாடிடாதபடி புலையே நுலாவி மிகு புணர்வாகி. புகழான பூமி மிசை மடிவாயிராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாயே. புஷவாசையால் மனது உனை நாடிடாதபடி புலையே நுலாவி மிகு புணர்வாகி. புகழான பூமி மிசை மடிவாயிராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாயே. நிசநாரநாதி திரு மருகாவுலாசமிகு நிகழ்போதமான பர முருகோனே. நிதிஜான போதமர இரு காதிலே உதவு நிபுணானி சாச்சரர்கள் குலகாலா. நிசநாரநாதி திரு மருகாவுலாசமிகு நிகழ்போதமான பர முருகோனே. நிதிஞான போதமரன் இரு காதிலே உதவு நிபுணாதி சாச்சரர்கள் குலகாலா. திசை மாமுகாழியறி மகவான் முனோர்கள் பணி சிவநாதராலமயில் அமுதேசர். திகழ்பாலமாக முற மணிமான மாடமுயர் திருவான்மியூர் மருவு பெருமாளே. திசை மாக கா திசை மாமுகாழியரு மகவான் முனோர்கள் பணி சிவநாதராலமயில் அமுதேசர். திகழ்பாலமாமுற மணிமால் மாடமுயர் திருவான்மியூர் மருவு பெருமாளே. புகழான பூமி மிசை மடிவாயிராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாயே. திகழ்பாலமாக முற மணிமாலி மாடமுயர் திருவான்மியூர் மருவு பெருமாளே அருள்வாயே.
பெருமாளே அருள்வாயே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவான்மியூர் வேலனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சொரூப பிரகாச விசு வருப பிரமாகனிச சுகவே பிரதேசரச சுபமாயா துளிய பிரகாசமத சுழியட்டரசாசவித தொகை விக்ரம மாதர் வயிறு இடையூறு கருவில் பிறவாதபடி உருவில் பிரமோதடி கலையே திடும் இராக வகை அதன் மீறி கருணை பிரகாச உனது அருளற்றிட ஆசில் சிவ கதி பெற்றிடு இடரா நவையை ஒழிவேனோ. குருகு குடவார கொடி செருவுக்கிராத பயில் பிடிகை தலாதியரி மருகோனே. குமர பிரதாபகுக சிவசுப்பிரமாமணிய குணமுட்டாவா அசுர குலகாலா. திருவொற்றியூருரா மருவு நகர் ஒற்றியூர் வாரி திரை அருகுற்றிடும் ஆதிசிவன் அருள்பாலா. திகழுற்றிடு யோகதவ மிக முக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே. கருவில் பிறவாதபடி உருவில் பிரமோத அடி கலையே திடும் இராக வகை அதின் மீறி கருணை பிரகாச உனது அருளுற்றிட ஆசில் சிவகதி பெற்றிட இடரா நவையை ஒழிவேனோ.
இதயத்திடமே மருவு பெருமாளே, இதயத்திடமே மருவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவியிருகு கயிரோடுயிர்கள் கழிய முடுகி எழு காலம். கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவியிருகு கயிரோடுயிர்கள் கழிய முடுகி எழு காலம். திரியுணரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே செறிவு மறிவு முறவும் மனைய திகழுமடிகள் தரவேணும். பரியவரையின் அறிவை மருவு பரமரருளும் முருகோனே. பழனமுழவர் கொழுவில் எழுது பழைய பழனி அமர்வோனே. அரியும் மயனும் வெறுவ உருவ அரியகிரியை எரிவோனே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகுமுடைய பெருமாளே. பரியவரையின் அறிவை மருவு பரமரருளும் முருகோனே. பழனமுழவர் கொழுவில் எழுது பழைய பழனி அமர்வோனே. அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகுமுடைய பெருமாளே, அழகுமுடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
தமரும் அமரும் அனையும் இனிய தனமும் அரசும் அயலாக தரு கண்மரலி முருகு கயிறு தலைய வலைய எரியாதே கமல விமல மரகதமணி கனகமருவும் இருபாதம் கருதருளியனது தனிமை கழிய அறிவு தரவேணும் குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே. கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மனவாலாம் அமரரிடரும் அவுணருடலும் அழிய அமர் செய்து அருள்வோனே. அறமும் நிறமும் மயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே. கமல விமல மரகதமணி கனகமருவும் இருபாதம் கருதருளி எனது தனிமை கழிய அறிவு தரவேணும் அறமும் நிறமும் மயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே. அறமும் நிறமும் மயிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே அழகுமுடைய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திமிர உததியனைய நரக ஜனன மதனில் விடுவாயே. செவிடு குருடு வடிவு குறைவு சிறிதுமிடியும் அணுகாதே. அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவும் நிறையும் வரவேனின் அருளதருளியனையும் மனதோடு அடிமை கோலவும் வரவேணும்.
சமர முகவலசுரர் தமது தலைகள் உருள மிகவே நீர் சலதியலர நெடிய பதலை தகர இலை விடுவோ நே. வேமரவனையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே. மிடறு கரியர் குமர பழனி வீரவும் அமரர் பெருமாளே. அமரர் வடிவுமதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின் அருளதருளி எனையோ மனதோர் அடிமை கோலவும் வரவேணும். மிடறு கரியர் குமர பழனி வீரவும் அமர பெருமாளே. மிடறு கரியர் குமர பழனி வீரவும் அமர பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.